நண்பர்களே, அடாலஜ் படிக்கிணறு அல்லது ராணியின் படிக்கிணறு அது ரெண்டையும் பார்த்தோம். அதாவது ஐந்து மாடி அண்டர் கிரவுண்ட் பாதாள கிணறை பார்த்தோம் இல்லையா, அதை பார்த்து முடிச்சுட்டு இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா ஜெயின் டெம்பிள் போகிறோம். இது ஒரு முக்கியமான டெம்பிள், ஜெயின் டெம்பிள். இந்த டெம்பிள் அகமதாபாத்தில் உள்ள குறிப்பிடத்தக்க ஜெயின் கோவில்களில் பதினைந்தாவது ஜெயின் தீர்த்தங்கரர் ஸ்ரீ தர்மநாதருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஜூதி சிங் ஜெயின் கோவில் தான் இந்த கோயில். அங்கே தான் போகிறோம், வாங்க போகலாம். ஜெயின் டெம்பிள் வந்துருச்சு. ஜெயின் டெம்பிள் உள்ளே தான் இப்போ ஆட்டோ போய்கிட்டு இருக்கு. வாங்க போகலாமா? எஸ் எஸ் வணக்கம் நண்பர்களே, சிற்றுலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் அகமதாபாத் வந்திருக்கோம். அதாவது குஜராத் மாநிலத்தில் உள்ள அகமதாபாத்து. அந்த இடத்துல வந்து நிறைய இடம் பார்த்தோம். அதில் இன்றைக்கி வந்து ஜெயின் டெம்பிள், இன்றைக்கி வந்து ஜெயின் டெம்பிள் பார்க்க வந்திருக்கோம். இதே வந்து ஜெயின் டெம்பிள் ஒரு பார்க்குறதுக்கு உண்மை அழகான டெம்பிளாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. வாங்க ஜெயின் டெம்பிள் உள்ளே பார்க்க போவோம். ஜூதி சிங் ஜெயின் கோவில், அதாவது இந்த கோயிலை பற்றி பார்ப்போம். ஹதி சிங் கி வாடி என்று அழைக்கப்படும், இதுக்கு இன்னொரு பேர் ஹதி சிங் கி வாடி என்று அழைக்கப்படும் இந்த கோயில் அகமதாபாத்தில் உள்ள ஒரு முக்கிய அடையாளமாகும். அருமையாக வடிவமைச்சு வந்தால் இங்கே இருக்கிற சரஸ்வதி இருக்குது, இங்கிட்ட சரஸ்வதி நிறையா அது வடிவமைச்சிருக்காங்க. நம்ம கோபுரத்தில் வச்சுப்போம் இல்லையா, நம்ம இன்னும் தமிழ்நாட்டு கோயில் கோபுரத்தில் அது மாதிரி இங்கே நிறையா கோபுரம் கோபுரத்தில் வைக்க மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்க்க போவோம். இது ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஜூதி சிங் குடும்பத்தினரால் கட்டப்பட்டது. இந்த கோயில் பதினைந்தாவது சைன தீர்த்தங்கரான ஸ்ரீ தர்மநாதருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த கோயில் அதன் வெள்ளை பளிங்கு கட்டுமானம் மற்றும் சிக்கலான ஸ்ரீ சிற்ப வேலைப்பாடுகளுக்கு பெயர் பெற்றது. இது அகமதாபாத்தின் மையத்திற்கு வெளியே பர்தோல்புரா மாவட்டத்தில் அமைந்துள்ளது.
இந்த இதே ஜெயின் டெம்பிள். இதை இல்லை சின்ன சின்ன கோபுரமாக வச்சுருக்காங்க பாருங்களேன்.
நம்ம இதில் வந்து நம்ம கோயில் கோபுரத்தில், நம்ம தமிழ்நாட்டில் உள்ள கோயில் கோபுரம் இருக்கு இல்லையா, இப்படி தான் வடிவமைச்சிருப்போம். ஒவ்வொரு சாமியாக வடிவமைச்சிருப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் அந்த கோபுரத்தில் எப்படி பண்ணியிருக்காங்களோ அதை எடுத்து அப்படியே பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் அதே மாதிரி இருக்குது. இங்கே பாருங்களேன், நம்ம கோபுரத்தில் பண்ணியிருப்போம் இல்லையா, அதே மாதிரி தான். இங்கே பாருங்களேன், சுவாமி ஜெயின் ஜெயின் டெம்பிள் ஃபுல்லாக இந்த மாதிரி இருக்குது. இந்தாங்களே ஃபுல்லாக இருந்தால் இந்த மாதிரி வடிவமைச்சிருக்காங்களா. இங்கே இருக்குங்களே கோபுரம், இங்கேயும் அப்படி தான் இருக்குங்களா. கோபுரத்தில் ஒவ்வொரு சாமிகள் மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. உள்ளே போமா, உள்ளே போ.
अंदर नहीं खेल सकते, अंदर नहीं, नहीं बाहर ही खाली।
அந்தர் ஓ ஓகே, ஃபோட்டோ நையா ஐ போட்டா ஓகே.
अंदर नहीं, बाहर ही।
இங்கே எடுத்துக்கலாம், உள்ளே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. வீடியோ எடுத்துக்கிட்டே போனேன். அங்கே இருக்க ஒரு வாட்ச்மேன் என்ன சொல்கிறாரு, உள்ளே எல்லாம் ஃபோட்டோ வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி ஓகே, நான் எடுக்கலை, உள்ளே போய் பார்த்து சாமி கும்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஓகே சொல்லிட்டாரு. இது உள்ளே இருக்குது, உள்ளே வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. நம்ம இங்கேருந்து எடுத்துக்குவோம், அதுக்கடுத்து உள்ளே போவோம். இங்கே இதுவுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. கதவுமே வித்தியாசமாக பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி. இது வந்து ஜெயின் டெம்பிள், இல்லை அகமதாபாத்தில் உள்ள ஒரு ஜெயின் டெம்பிள். உண்மைக்கு அந்த கலை நயத்தோடு பண்ணியிருக்காங்க. நம்ம கோபுரம் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி கலை நயத்தோடு பண்ணியிருக்காங்க. உள்ளுக்குள்ளேயும் அருமையாக இருக்குது, உள்ளுக்குள்ளே சூப்பராக இருக்குது. ஆனால் உள்ளே வந்து நம்ம ஃபோட்டோ எடுக்க முடியாதனால அதை உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். நான் உள்ளே போய் பார்த்துட்டு அதை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் வந்து சொல்கிறேன். ஓகேவா? Yes coach. இப்போ ஜெயின் டெம்பிளுக்குள்ளே உள்ளே போயிட்டு வந்துட்டேன். உள்ளே பூரா அந்த பளிங்குக்கல் இருக்கு இல்லையா, அது முழுவதும் பளிங்குக்கல்லாக வச்சுருக்காங்க. சாமியும் பளிங்குக்கல்லாக தான் செதுக்கி வச்சுருக்காங்க. இப்போ உள்ள கிரீடம் மாதிரி வச்சுருக்காங்க, தங்க கிரீடம் மாதிரி, தங்கம் கிடையாது, தங்க கிரீடம் மாதிரி கிரீடமாக வச்சு சாமி கும்பிட்றாங்க. அப்புறம் வேறு என்னென்னாக்கா, உள்ளுக்குள்ளே பூரா நம்ம ஹிந்து கோபுரத்தை வடிவமைச்சிருக்கோம் இல்லையா, அது மாதிரி சுற்றி வர ஃபுல்லாக வடிவமைச்சிருக்காங்க. சுற்றி ஒரு சின்ன சின்ன கோயிலாக சுற்றி வர வந்து ஒரு எப்படியும் குறைஞ்ச ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு கோயில் மாதிரி சுற்றி வர சின்ன சின்ன கடை மாதிரி சுற்றி வச்சுருப்பாங்களே, அது மாதிரி ஒரு சின்ன சின்ன கோயில் மாதிரி உள்ளே வச்சுருக்காங்க. அந்த பளிங்குக்கல்ல வச்சதுனால ரொம்ப கூலிங்காக. பளிங்குக்கல்னால் என்ன சொல்லணும்னாக்கா, இந்த இருக்கு இல்லையா,
Marble, pure marble. அந்த பியூர் மார்பிள் பல பலன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பியூர் மார்பிளில் வந்து அது ஃபுல்லாக வடிவமைச்சிருக்கனால உள்ளே போனால் பயங்கர கூலிங்காக இருக்குது. கால் வச்சாலே பயங்கர கூலாக இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. ஜெயின் டெம்பிள் எப்படின்னு சொன்னால் மொரலஸ் ஹிந்து மாதிரியே இருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம உள்ளே போனால் ரெண்டு பக்கம் துவாரக பாலகர்கள் ரெண்டு பேர் இருப்பாங்க, ரெண்டு பக்கம் இருப்பாங்களே. ஒரு சாமி இருக்கும், இப்போ சிவனோ இல்லை வேறு எதாவது சாமி இருந்த பெருமாளை போனாக்க ரெண்டு பக்கம் துவார பாலகர்கள்னு சொல்லி ரெண்டு பக்கம் இருப்பாங்க. அப்போ அவங்க கடந்து உள்ளே போகணும் இல்லையா, அதே மாதிரி தான் இங்கேயுமே அந்த சாமிக்கு இடையில ரெண்டு பக்கமும் துவார பாலகர்கள் மாதிரி ரெண்டு பக்கமே இருக்காங்க. அதே மாதிரி ரெண்டு பக்கம் இருக்காங்க. மொரலஸ் நம்ம ஹிந்து என்ன பண்ணுறோமோ அதே மாதிரி ஜெயினுமே ஃபாலோ பண்ணுறாங்க. ரொம்ப சேஞ்சஸ் கிடையாது, ரெண்டு ஜெயினும் ஃபாலோ பண்ணுறாங்க. உள்ளுக்குள்ள நல்லா அமைதியாக இருக்குது. உள்ளே போய் சாமி கும்பிட்டு வரலாம். அந்த மாதிரி அமைதியாக இருக்காங்க. கூட்டமாக இருந்தாலும் இல்லை, மாடு சாமி கும்பிட்டு அவங்க வராங்க. டொனேஷன் வேணுமா நீங்களே டொனேஷன் போட்டுக்கலாம். உண்டியெல்லாம் ஒன்றும் சொல்லலை, அவங்களாம் உண்டியெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன், பார்க்கல நான். பட் உண்டியல் கிடையாது. யாரும் பூசாரிலாம் பெருசாலாம் இல்லை, நம்மளாக போய் சாமி கும்பிட்டு வந்துடும். ரொம்ப அமைதியாக இருக்குது. அப்புறம் நிறையா தட்டெல்லாம் கழுவி போட்டிருந்தாங்க. மேபி பிரசாதம் இல்லைன்னா அந்த அன்னதானம் மாதிரி போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி நிறையா தட்டெலாம் இருக்குது. நான் இப்போ வந்தது அஞ்சு மணி இருக்கும். சரி, ஈவினிங் அஞ்சு மணி நான் நானாக போய்ட்டு உள்ளே போய்ட்டு வந்தேன். கொஞ்சம் பேர் ஒரு ஃபாரினர்ஸ் அஞ்சாறு பேர் வந்து உள்ளே போனாங்க. ஒரு லோக்கல் பீப்புள்ஸ் வந்து சாமி கும்பிட்டுலாம் போனாங்க. பட் அமைதியாக இருக்குது. என்னைய பொறுத்தவரை ஜெயின் டெம்பிள் எப்படின்னா மொரலஸ் இந்து ஃபாலோ பண்ணுறாங்க, அதே மாதிரியே ஃபாலோ பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, அவ்வளோதான். ஸோ இதுதான் ஜெயின் டெம்பிளோட இது. நல்லா தான் இருந்தது சார், அருமையாக இருந்தது. பிடிச்சதா உங்களுக்கு?
ஜெயின் டெம்பிள் பக்கத்தில் பெரிய ஒரு கோபுரம் இருக்கும் பாருங்களேன், அதை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
பெரிய கோபுரம் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. ஒன்று மேலே வந்து ஒரு பெரிய கோபுரம் மாதிரி வச்சுருக்காங்க ஜெயின் டெம்பிள் இதில். ம் இங்கே ஒன்று பாருங்களேன், இதுவுமே அந்த சின்ன சின்ன கோபுரங்களா. ஜெயின் டெம்பிள் ரொம்ப நல்லா சூப்பராக ஒவ்வொரு வேலைப்பாடு உள்ள நல்ல வேலைப்பாடாக பண்ணி.
நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்தது குஜராத் மாநிலத்தில் உள்ள அகமதாபாத் என்ற இடத்தில் இந்த ஜெயின் டெம்பிள் இருக்குது. இந்த டெம்பிள் ஒரு முக்கியமான பிளேஸ் இன் அகமதாபாத். அதனால் இங்கே வந்து பாருங்கள், கண்டிப்பாக அருமையாக இருக்கும். நண்பர்களே, மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிற்றுலா, எஸ்ஐடிஆர்யூஎல்ஏ, இதுதான் சிற்றுலா. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வெற்றி பெற வாழ்த்துகிறோம். நன்றி.